ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹா என்னங்க, நாம் அரசியலுக்கு வராமல் சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செய்யக்கூடிய ஒரு மடத்தனம். அப்படி வாழ்ந்தாதான் பொழைக்க முடியும்னு சொல்லிட்டு அப்படியே வாழ்ந்து சாகக்கூடிய ஒரு நிலைமை இருப்பார். அதை மாற்ற ஒரு அரசியல் தலைவரால் முடியாதுங்க. அது நாம் அரசியலுக்கு வந்தால் தான் நடக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது திருக்குறள் எழுதினவர் திருவள்ளுவர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருவள்ளுவர் திருவள்ளுவர்னு ஒருத்தன் வாழ்ந்தானா, அவன் எவனோ முட்டா பையன் அப்படின்றாங்க. என்னன்னா அப்படி தான் சொல்கிறாங்க, நான் சொல்லலைங்க, கோவப்படாதீங்க. இந்த உலகமே அப்படி தான் சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர் எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னுவார். உழவு தொழில் செஞ்சு எவன் ஒருத்தன் வாழ்றானோ அவன் தான் வாழ்றான்டா, அவனை சார்ந்து தாண்டா மற்ற அத்தனை பிச்சைக்கார பசங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உழவு தொழில் செய்கிறவனா ஏன் படிக்காதவனா இருப்பாங்க? பள்ளிக்கூடம் போகலையா, காலேஜ் படிக்கலையா, not educated below, யாரா அவன் முன்னேற்றம் இல்லாத ஒரு ஆளாக இருக்கான். இந்த காலத்தில் விவசாயம் பண்ணிக்கிறானா? விவசாயம் பண்ணுறவன் போய் பொண்ணு தர முடியுமாடா? நீ யாரா? நான் படித்து இன்ஜினியராக இருக்கிறேன், computer engineer, mechanical engineer, civil engineer, நான் வந்து டாக்டராக இருக்கேன், நான் வக்கீலாக இருக்கேன், நான் வந்து கார்பெண்டராக இருக்கேன், நான் வந்து என்ன பேய்க்கு பேன் பார்க்குறேன், நான் நாய்க்கு பேன் பார்க்குறேன் அப்படின்ட்டு போயிட்டு இருப்பானுங்க. அதான் நடிகர்கள், ஆக்டரு அப்படின்னு. அவங்க தான் வந்து படித்த முன்னேற்றமான ஆளுங்க, அவங்க தான் வந்து மதிக்கக்கூடிய ஆட்கள். ஆமாம், அவங்களா தான் இன்றைக்கி அவங்க செய்கிற வேலையினால தான் நம்ம உடம்புல வந்து ரத்த ஓட்டம் ஓடுது பாரு. யாரால? இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களால தான் ரத்த ஓட்டம் ஓடுது, நம்ம உயிர் நாடி துடிப்பு இன்னமும் துடிக்குது. இந்த விவசாயத்தில் வர்ற இந்த விளைபொருட்கள், இந்த சாப்பாடு தின்னு போட்டு நம்ம உடம்பு இயங்குறது கிடையாது. இந்த மாதிரி அறிவார்ந்த தற்குறிங்க, இந்த தற்குறிங்க செய்கிற வேலையினால்தான் அப்படி உலகமே இயங்குது. அந்த தற்குறிங்க செஞ்சு வேலை செஞ்சு அந்த காசை வாங்கி அந்த காசு மூலிமா இந்த விவசாயம் பண்ணுறவங்க பொருளை வாங்கி தின்னு புட்டெல்லாம் உயிர் வாழல. அவன் செய்கிற வேலையினால்தான் அவன் உயிர் வாழ்கிறான், அவனால தான் விவசாயியும் உயிர் வாழ்கிறான். அதனால் விவசாயத்தை தவிர மற்ற தொழில் செய்யலாம் பாரு, அவன் தான் பெரிய ஆள். ப்பு, கண்ணாடி பார்த்து காரி துப்பிக்கங்க. நம்ம மண்டிக்குள்ளே இருக்கிறதெல்லாம் மூளை கிடையாதுப்பா. அப்படி ஒரு பெரிய ஒரு இது காலையிலே போகும் பாரு, அதுதான் அது. அப்படிப்பட்ட ஒரு அறிவு நமக்கெல்லாம் அறிவு. என்ன ஒரு அறிவு, எப்பேற்பட்ட அறிவு தெரியுமா நம்ம அறிவு. விவசாயம் பண்ணுறவன் மற்ற வேலை செய்கிற பாரு, அந்த வேலையை செய்யக்கூடிய உதிர்பாகரங்கள் எதுவுமே பயன்படுத்தாமல் அவனால் உயிர் வாழ முடியும். மற்ற வேலை செய்கிற பாரு, உங்களால் விவசாயம் விவசாயி விளைபொருள் இல்லாமல் ஒரு நாள் உயிர் வாழ்ந்துருங்கடா பார்க்கலாம். டேய் தற்குறீங்களா?